உலகெங்கும் வாழும் நெக்ஸ்ட் ஜென் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு 12 ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிச்சார பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். குருவின் அதிச்சாரம்னா என்ன அப்படின்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் சூரியனுடைய நகர்வுக்கு தகுந்தாற் போல கிரகங்கள் பயணிக்கும். அந்த பயணிக்கக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா சில கிரகங்கள் வேகமாகவும் சில கிரகங்கள் மெதுவாகவும் நகரும். அதுபோல இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதிகமான வேகத்துடன் அடுத்த ராசிக்கு பயணம் பண்றார். அதுதான் குருவின் அதிச்சாரம் சொல்றோம். அந்த வேகமான நகர்வு பார்த்தீங்கன்னா அடுத்த ராசிக்கு போறதுனால தான் இது குரு பெயர்ச்சியாகவும் கருதப்படுகிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இது அக்டோபர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரைக்கும் ஒரு 50 நாட்களுக்கு நிறைய மாற்றங்களை 12 ராசி என்பவர்களும் சந்திக்க போறாங்க. அது சில பேருக்கு கெட்ட மாற்றங்களா இருக்கும், பல பேருக்கு நல்ல மாற்றங்களா இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி ஏன் இந்த ஒரு 50 நாள் கூட ரொம்ப விசேஷமா சொல்றோம் அப்படின்னா, இந்த குரு பகவான் தான் அனைத்து விதமான சுப நிகழ்ச்சிகளுக்கும் காரகர். உங்க வாழ்க்கையில நிறைய நல்ல விஷயம் நடக்குது. எனக்கு கல்யாணம் நடந்துச்சு சார், குழந்தை பிறந்து சார், என் வீடு வாங்கினேன் சார், கார் வாங்கினேன் சார், வீடு கிரகப்பிரவேசம் பண்ணேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி தான் மிக மிக முக்கிய காரணமாக இருக்குது. குரு பெயர்ச்சியில் வச்சுக்கோங்க, எல்லாருமே என்ன வாழ்க்கையில் என்ன பண்ண போகிறோம்னு தெரியாமல் நிறைய பேர் முழிக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அது எல்லாருக்குமே பொருந்தும். அதுபோல் இந்த குருவின் அதிச்சாரம் 50 நாட்கள் நடக்குது. அதே மாதிரி குரு அப்படின்னு சொல்லக்கூடிய தனக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த தனக்காரகன் சொல்லும்போது வந்து பண வசதி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியவர் அந்த குரு பகவான் தான். அப்போ குரு பெயர்ச்சி ஆனோட பணம் கொட்டிடுமா? அப்படி கிடையாது. நீங்கள் நிறைய முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அது நிறைய நேரத்தில் நடக்கலை. அப்போ அந்த முயற்சிகள் பண்ணும்போது நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை அந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி கண்டிப்பாக எடுத்து கொடுக்கும். நிறைய பேருக்கு வராத பணம் வரும், புதிய வாய்ப்புகள் கிடைக்கும், புதிய தொழில்கள் தொடங்கலாம், புதுசாக யாராவது நபர்கள் மூலமாக பண வரவுகள் வரும், புதிய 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 விஷயங்கள்ல நிறைய மாற்றங்கள் நடக்கும். இது மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி பலன்கள் எப்பவுமே இருக்கு. அப்போ அந்த அதிச்சாரம் பெற்றா கூட அந்த 50 நாட்கள்ல என்ன சார் நடக்கும்? ஏன்னா ஒரு வருஷமே எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அந்த ஒரு வருஷம் நடக்கலைன்னா கூட அதற்கு காரணம் உங்கள் ஜாதகத்தில் சில ஏதோ கர்ம வினைகள் இருக்கும். அதை ஒரு அடி பக்கத்தில் இருக்க ஜோசியரோ இல்லை எங்கிட்ட ஜாதகம் அமைச்சு பார்த்துக்கலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ அந்த 50 நாளில் நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். ஒவ்வொரு கிரக நகருமே வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தான் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே உங்களுடைய மனநிலை மாறிக்கிட்டே இருக்குது. அப்போ 50 நாள் குரு உச்சம் பெற்ற இடத்துலேருந்து பலன் கொடுக்க போறார். இதுதான் இந்த குருவுடைய அதிச்சாரத்தில் ரொம்ப விசேஷம். ஏன்னா 50 நாட்களில் நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அது குரு உச்சம் பெறும்போது பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பலன்களை கொடுக்க போறாரு. அப்ப நிறைய நல்ல விஷயங்கள், நிறைய பொருளாதார வரவு, நிறைய மாற்றங்கள் அனைத்து ராசி என்பவர்களுக்கும் காத்துட்டு இருக்கு. அதை தெளிவா விரிவா ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் தெளிவா பார்க்க போறோம்.
ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர். கடக ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிச்சார பெயர்ச்சி பலன்கள். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராசியிலே குரு பகவான் ஒரு 50 நாள் இருக்க போறார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50% பாசிட்டிவ், ஒரு 50% நெகட்டிவ் இருக்குது. அதையும் தெரிஞ்சுப்போம். ஏன்னா எப்போவுமே பாசிட்டிவ் பாசிட்டிவ்னு பார்த்து நிறைய நேரத்தில் ஒன்றும் நடக்கலைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நெகட்டிவாக என்னென்ன விஷயங்கள் நடக்கும்னு தெரிஞ்சுக்கும் போது என்னென்னா லைஃப்பில் ஒரு சில சேஞ்சஸை நீங்களாக பண்ணிப்பீங்க. இப்போ இந்த குருவின் அதிச்சார பெயர்ச்சி கடகராசிக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, நிறைய பேருக்கு ஒரு வீடு, வண்டி, வாகன யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஒரு வீடு இல்லையா, வண்டி இல்லையா, கார் இல்லையா, அதை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். அது கடன் வாங்கி வாங்குறீங்க, கையில் காசு வச்சு வாங்குறீங்க, இல்லை இன்னொருத்தர் உதவி பண்ணுறாங்க, அதெல்லாம் அப்புறம். ஆனால் ஒரு சொத்து வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகள் பண்ணுங்கள். இல்லை சார் அவ்வளோலாம் எனக்கெல்லாம் முடியாது சார், என்கிட்ட பணமே கிடையாது சார். ஏன்னா நிறைய கடகராசி என்பவர்களுக்கு கடந்த ஒரு 2.5 ஆண்டுகளாக அஷ்டம சனியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சுட்டு இருக்கீங்க. வேலை இல்லாமல் சில பேர் இருக்கீங்க, வேலையில் மாற்றம் பண்ண முடியாமல் ஒரே இடத்துல போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க சார், 4 பேர் செய்கிற வேலையை ஒரே ஆளே செய்கிறேன், பட் வேறு வேலைக்கு ட்ரை பண்ணாலும் கிடைக்கல, அந்த மாதிரி சில பேர் இருக்கீங்க. அதேமாதிரி சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கேன், படித்து முடித்து நடக்காமல் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இடம் மாற்றம் செய்கிறது தான் சிறப்பான ஒரு வழி. நீங்கள் இந்த ஒரு 50 நாள் என்ன பண்ணுங்கன்னா வேறு ஒரு இடத்திற்கு வேலை மாற்றம் பண்ணி போகிறதுக்கான முயற்சிகள் செய்யுங்க. அது வெளியூராக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், பக்கத்து ஊராக இருக்கலாம். அது உங்கள் ஜாதகத்தை பார்த்து ஒரு அடி தெரிஞ்சுக்கிங்க, தப்பு ஒன்றும் இல்லை. அந்த முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இப்போ நிறைய பேருக்குன்னா வேலையே இல்லாமல் இருக்க வச்சுக்கோங்களேன், சிம்பிளாக சொல்லுவோம். வேலை நான் இப்போ தான் படித்து முடிச்சிருக்கேன், வேலை இல்லாமல் இருக்குது, திடீர்னு வேலை போயிடுச்சு, வேலை இல்லாமல் இருக்கேன். அவங்க என்ன பண்ணணும்னா தயவு செய்து ஒரு பையை தூக்கிட்டு வேறு ஊருக்கு போயிருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஊரில் ஒரு வேலை வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். அதே போல் நிறைய பேருக்கு வேலை மாற்றம் ட்ரை பண்ணுறீங்க, ஆனால் இங்கே இருந்துகிட்டே ட்ரை பண்ணும்போது சில நேரம் கிடைக்கிறதில்ல, அதுக்கான முயற்சிகள் பண்ணலாம். சில பேர் வந்து என்னென்னா வெளிநாட்டில் இருப்பாங்க, வெளிநாட்டில் இருந்துமே வேலை போயிடுச்சு, வேலை போயிடுச்சு எனக்கு, நான் கார்லாம் வாங்கிட்டேன் சார், வீடெலாம் வாங்கிட்டேன், ஃபேமிலியோடு செட்டில் ஆகியிருந்தேன், இப்போ திருப்பி இந்தியா வர வேண்டிய ரொம்ப பயமாக இருக்குது, என்ன பண்ணுறது தெரியல, நாங்கள் ரொம்ப கம்ஃபர்டபுளான லைஃப்பை வாழ்ந்துட்டோம், சேவிங்ஸில் ஏதோ ஓடிட்டு இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அங்கேயே ஒரு ஸ்டேட் மாறுங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு கண்ட்ரி ட்ரை பண்ணுங்கள், தப்பு இல்லை, கண்டிப்பாக நல்லபடியாக இருப்பீங்க. சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இந்த கடகராசி என்பதற்கு இந்த 50 நாட்களே இருக்குது. அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்கள் நிறைய கடகராசி என்பதற்கு தொழிலை மிகப்பெரிய கடன், மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம், துரோகம், பணத்தை இழக்கக்கூடிய சூழ்நிலை, நல்ல ப்ராஃபிட்டில் பண்ணிட்டு இருந்திருப்பேன், திடீர்னு ஏதோ ஒரு சின்ன தப்பு நடந்தனால பெரிய நஷ்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நிலை எல்லாருக்குமே இருந்திருக்கு. அவங்களாம் என்ன பண்ணணும்னா பிஸ்னஸுடைய பிளேஸை மாற்றுங்க, ஒரு ஆஃபீஸ் மாற்றுங்க. இல்லை சார் ஆஃபீஸ்லாம் சொந்த building sir, own building sir, என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அட்லீஸ்ட் நீங்கள் இருக்கக்கூடிய டேபிள் சேராவது மாற்றுங்க, வேறு எதுவும் பண்ணாதீங்க. நீங்கள் இருக்கக்கூடிய பொசிஷனை மாறி உட்காருங்க. ஈஸ்ட் சைட் பார்த்த மாதிரி சேர் போட்டு உட்காந்துங்க, நார்த் சைடு போட்டு உட்காருங்க, ஒவ்வொரு எதுவுமே பண்ண வேண்டாம். அதை பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சேஞ்ச் நடக்கும். அதே போல் நிறைய கடகராசி என்பதற்கு இந்த காலகட்டத்தில் ஒரு வெளியூர் வாய்ப்புகள் கிடைக்கும் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு. அப்போ என்ன பண்ணுவோம், வெளியூர் போய் பிஸ்னஸ் பண்ணுங்க, வெளிநாடு போய் பிஸ்னஸ் பண்ணுங்க. அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, என்னெல்லாம் பண்ணலாம், என்னெல்லாம் செய்ய முடியும், அதுக்கு உங்களுடைய தரத்தை உயர்த்திக்கிறதுக்கு, உங்களுடைய தகுதியை உயர்த்திக்கிறதுக்கான வழியை பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகுது. அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அதற்கான முயற்சிகளை கடகராசி என்பது செய்யலாம். அதே மாதிரி உடல்நிலை பாதிப்புகள் நிறைய கடகராசி என்பதுக்கு இருக்குது. நீங்கள் அப்போ என்ன பண்ணணும்னா டாக்டரை மாற்றுங்க, வேற ஒன்றுமே இல்லை. சார் நான் பார்க்குற டாக்டர் சூப்பர் டாக்டர் சார், அவரை மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் யாருமே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக உண்மை தான், அது எந்த டவுட்டும் கிடையாது. டாக்டர் எல்லா டாக்டரும் நல்லவங்க தான். ஆனால் நம்மளுக்கு சில பேர் சில நேரங்களில் செட் ஆகாது. அப்போ என்ன பண்ணோம், உங்களுடைய ட்ரீட்மெண்ட் மெத்தடாலஜியை மாற்றலாம். அதே போல் ட்ரீட்மெண்ட் டாக்டரை மாற்றுங்க, கண்டிப்பாக உங்களுடைய உடல்நிலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். அதே போல் இந்த குரு ராசியில் வரும்போது என்னென்னா திருமண யோகத்தை கொடுப்பார், கண்டிப்பாக கொடுப்பார், அது எந்த டவுட்டும் கிடையாது. என்னன்னா திருமணமாகி பிரச்சனை இருக்கீங்க பாருங்க, அவங்களுக்கு ஒரு பாதிப்புகள் வரும், அதனால ஒரு அவமானங்கள் வரும். அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு இருக்குது அப்படின்னா அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இந்த 50 நாள் தேவையில்லாமல் போய் நான் பஞ்சாயத்தை தீர்க்க போகிறேன்னு போனீங்கன்னா அந்த பஞ்சாயத்து பெருசாயிரும். அப்போ இந்த 50 நாட்கள் அவாய்ட் பண்ணுங்க. இல்லைன்னா தேவையில்லாத அசிங்கங்கள் அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. நம்ம சொன்ன பாசிட்டிவான பலன்கள்லாம் பார்த்துங்க. அந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்லேயும் சில பாசிட்டிவ்ஸ் இருக்குது. நம்ம சொன்னதை ஃபாலோ பண்ணிங்கனாவே இந்த குருவின் அதிச்சார பயிற்சி பலன்கள் இந்த 50 நாளில் நடக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில எண்ணற்ற மாற்றங்களை கண்டிப்பாக கொடுத்தே தீரும்.